Actress Sakshi Agarwal action காட்சியில் ஈடுபடும் போது காயம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் சமீபத்தில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். காலா, விஸ்வாசம் போன்ற படங்களில் சைடு ஆர்டிஸ்டாக நடித்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வந்தவங்க தான் சாக்ஷி அகர்வால். அதை தொடர்ந்து பிக் பாஸ் சீசன் த்ரீல வந்திருந்தாங்க. அந்த ஒரு சீசனில் தான் இவங்களுக்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு ஃபேமஸ் கிரியேட் ஆகி இருந்துச்சு. பிக் பாஸ் முடிச்சதுக்கப்புறம் வெளியே வந்த அவங்க tamil சினிமாவில் ஏகப்பட்ட படங்கள் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. tamil மட்டும் அல்லாது மலையாளத்திலையுமே இவங்க ஒரு சில படங்கள் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. சமீபத்தில் கூட மலையாள படம் ரெண்டு கமிட் ஆகி அதில் ஒரு படத்துக்காக கத்தி சண்டை வளரி போன்ற கலைகள்லாம் கற்று வந்துட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு படம் ஆக்ஷன் த்ரில்லர் படம். அந்த படத்தில் ஏகப்பட்ட சண்டை காட்சிகள் இருக்கு. அது எல்லாத்துலேயுமே டூப் போடாமல் பண்ணி வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல்லாம் கூட வெளியாகி இருந்துச்சு. இந்த ஒரு நிலையில சமீபத்தில் நடிச்சு வந்துட்டு இருக்கக்கூடிய மலையாள படத்தில் ஆக்ஷன் காட்சிகள் அதிகமாக இருக்கு. அது பண்ணிட்டு இருக்கும் போது இவங்களுக்கு காலில் பயங்கரமான காயம் ஏற்பட்டிருக்கு. அப்பயுமே அவங்க அந்த இடத்துல ஷூட்டிங்கை நிப்பாட்டாகாம அந்த ஷார்ட்டை முழுக்க முடிச்சு கொடுத்துட்டு அண்ட் அதுக்கப்புறம் பக்கத்தில் இருந்த ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ஷூட்டிங் ஸ்பாட்ல ஆக்ஷன் காட்சிகளுக்கான ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. மேலும் அந்த ஃபோட்டோஸ்க்கு கீழேயே கேப்ஷனில் என்ன நடந்துச்சு, இப்போ எப்படி இருக்காங்க, ஹாஸ்பிட்டலில் அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு ஃபோட்டோஸ் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அண்ட் இதை பார்த்ததுக்கப்புறம் ரசிகர்கள் எல்லாமே என்னாச்சு, இப்போ எப்படி இருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. சாக்ஷி அவர்கள் பிக் பாஸை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் குற்ற பரம்பரை அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு படம் இப்போ வரைக்கும் ரிலீஸ் ஆகலை. ஆனால் அந்த படத்தின் மீது ஏகப்பட்ட எக்ஸ்பெக்டேஷன் இப்போ வரைக்கும் இருந்து வந்துட்டு இருக்கு. மிகப்பெரிய அளவில் அவங்க போவாங்க அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் அதற்கான ஒரு சான்ஸ் கிடைக்கவே இல்லை. குற்ற பரம்பரை படம் ரிலீஸ் ஆகி அதுக்கப்புறமாவது அவங்க tamil சினிமாவில் மிகப்பெரிய ஆளாக வருவாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது ஒரு புறம் இருக்க, mahanadi serial மூலியமா மக்கள் மத்தியில் ரொம்பவே ஃபேமஸ் ஆகியிருக்கவங்க தான் லக்ஷ்மி பிரியா. அந்த சீரியலில் காவேரி கேரக்டர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. சமீபத்தில் ஒரு interview வில் அவங்களோட பர்சனல் லைஃப்பை பற்றி ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க சின்ன வயசில் வாலி குஷி படம் பார்த்ததுக்கப்புறம் நடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காங்களாமா. அண்ட் வீட்டில் சுத்தமாக சம்மதிக்கவே இல்லை. இருந்தாலும் சென்னை வந்து ஏகப்பட்ட ஆடிஷன்ஸ் அட்டன் பண்ணி நிறைய படங்களில் நிறைய ரோல் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக யோகி பாபு அவர்கள் நடிச்சிருந்த பன்னிக்குட்டி படத்தில் ரொம்பவே முக்கியமான ஒரு கேரக்டர், அதுலேயும் காவேரி அப்படிங்கிற நேமில் தான் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் மகாநதி வந்ததுக்கப்புறம் தான் அவங்க ரொம்பவே ஃபேமஸ் ஆகியிருந்தாங்க. அதை பற்றி அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மகாநதி படத்தில் காவேரி அப்படிங்கிற கேரக்டர் கிடச்சிருந்துச்சு, அதே மாதிரி பன்னிக்குட்டி படத்துலையும் காவேரி அப்படிங்கிற கேரக்டர் தான் கிடச்சிருந்துச்சு. எனக்கும் காவேரிக்கும் ஒரு நல்ல பொருத்தம் இருக்கு போல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மேலும் கல்யாணத்துலலாம் எனக்கு இப்போதைக்கு சுத்தமாக இன்ட்ரெஸ்டே இல்லை, ஏற்கனவே ஒரு லவ் இருந்துச்சு, ஆனால் அதையுமே டேட்டிங் பண்ணிட்டு விட்டுட்டேன் அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. சீரியல்ஸ் பண்ணுறது மட்டும் இல்லை, அப்படியே படிப்படியாக வெள்ளித்திரையிலையுமே ஹீரோயின் ஆகணுங்கிறது தான் என்னோட கனவு, அதுக்காக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருந்தாங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.